Hi friends, welcome to T S jewellery. Video ஃபுல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின். பார்க்கறக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டிசைன் காட்டியிருக்கேன். இதுலேயுமே உங்களுக்கு தின் அண்ட் திக்குன்னு சைஸ் டிஃப்ரெண்ட்டுமே வரும். டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் டிசைன், எஸ் பேட்டர்ன் டிசைன்னு சொல்லுவாங்க. ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், One gram gold forming chain அப்படின்னாவே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி, எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட பல்க் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபோர் நைன்ட்டிக்கு வாங்கிக்கலாம். இல்லை பல்க் ஸ்டாக்காக எடுத்தீங்கன்னா இன்னுமே ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே வந்து நெல்லு குத்து செயின்னு சொல்லுவாங்க. டிசைன் வந்து கோல்டு டிசைன், அப்படியே கோல்டு டிசைன் இது. இதுவுமே வந்து ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இதில் காட்டுற செயின்ஸ் எல்லாத்தோட ரேட்டுமே நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வர்ற மாதிரி இருக்கும். ஒன் கிராம் ஃபார்மிங் அப்படின்னாவே, கோல்டு ஃபார்மிங் அப்படின்னாவே உங்களுக்கு பார்க்குறக்குமே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருக்கோம், கோல்டு நகையோட கலந்து போட்டிருக்கோம்னாலுமே கண்டுபிடிக்காத மாதிரி இருக்கும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். நிறையா டிசைன் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே தங்கத்தில் வர அதே டிசைன் தான். எல்லாமே இருபத்தி நாலு இன்ச்சு செயின் தான். ரேட்டுமே வந்து நானூற்றி தொண்ணூறுரூவா ஒரு செயினோட ரேட் வரும். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் நடுவில் கொடுத்த மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை செயினாக வரும். இது எல்லாமே ஐநூற்றி இருபது ரூபா வரும். ஒரு செயினோட ரேட்டு ஐநூற்றி இருபது ரூபா மட்டும்தான். அது இல்லாமல் ஆன்லைன் பேமெண்ட்னால ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜுன்னு எதுவுமே எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டாங்க. இதை எப்படி வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச செயினை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் புக்கிங்குமே இருக்குது. W W W T S brand jewellery dot காம்ன்ற வெப்சைட்டில் போயிட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தசாவதார செயின்லேயே ஹார்டின் டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. உருட்டு செயினாக இருக்கும். உங்களுக்கு சைடில் வந்து ஹார்டின் டிசைன் வர்ற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு பட்டை டிசைனில் வர மாதிரி செயின். இதுவுமே எல்லாமே ஒரு செயினோட ரேட்டு தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டினது கொஞ்சம் தின்னாக இருக்குது. இது கொஞ்சம் பார்வையாக அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு எல்லா டிசைனுமே கொண்டு வந்திருக்கேன். கோல்டில் இருக்கல சேம் டு சேம் எல்லா டிசைனுமே கொண்டு வந்திருக்கோம். ரேட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா ஒரு செயின் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிங் செயின்னு சொல்லுவாங்க இதை. நாங்கள் வந்து ரவுண்டு செயின், ரிங் செயின்னு சொல்லுவாங்க இதை. ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும். ஏன்னா ஃபார்மிங் இது. இதுலேயே வந்து உங்களுக்கு கோல்டு பிளேட்டிங்குமே இருக்குது. அது ரேட்டு கம்மியாக வரும். ஒன் கிராம் ஃபார்மிங்னால இது ஐநூற்றி தொண்ணூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம்.
இந்த செயின் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைன் செயின். இதில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைனில் செயின் டிஃப்ரெண்ட் டிசைன் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சைடு வந்து டல் கொடுத்துட்டு இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஃபினிஷிங், ஒரு குட் ஃபினிஷிங் கொடுப்பாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு டிசைன் இது. தங்கத்தில் சேம் டு சேம் டிசைன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். கொஞ்சம் பெரிய சைஸ் செயினாக இருக்குது இது எல்லாமே. ஃபஸ்ட்டு காட்டினது கொஞ்சம் தின்னு, இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், அகலமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு அந்த பட்டை டிசைனில் வர மாதிரியான செயின் தான். ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வருது. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலைன்னா ஃபோட்டோ எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்களோட working hours morning ten to evening five o'clock. Thank you.